நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார். உனது எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. நடந்து முடிந்ததை குறித்து வருந்தாதே. எல்லையற்ற எதிர்காலம் உன் முன் விரிந்து பரந்திருக்கிறது. உன்னுடைய ஒவ்வொரு சொல்லும் சிந்தனையும் செயலும் அதற்கேற்ப பயனை தரும் வகையில் உன் மனதில் இடம்பெறும் என்பதை எப்பொழுதும் நீ நினைவில் வைக்க வேண்டும். உனது தீய எண்ணங்களும் செயல்களும் புலிகளைப் போல உன் மீது பாய்வதற்கு தயாராக இருக்கின்றன. அதை போலவே உனது நல்ல எண்ணங்களும் செயல்களும் 100,000 தேவதைகளின் ஆற்றலுடன் உன்னை எப்பொழுதும் நிரந்தரமாக பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கின்றன. எனவே இந்த ஊக்கம் தரும் நம்பிக்கையும் நம்மிடம் இருக்கிறது. இதை அனைத்தையும் நீ எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும்.